அனைவருக்கும் வணக்கம். இலவச புற்றுநோய் மருத்துவ முகாமின் மூன்றாவது நாள் tirunelveli பருத்திப்பாட்டில் இந்த சிறப்பு முகாம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மக்கள் எண்பது பேர் வந்து தங்கள் பெயரினை பதிவு செய்து பரிசோதனைகளை மேற்கொண்டுள்ளனர். இந்த வீடியோவை பார்க்கிற யாராக இருந்தாலும் tirunelveli பருத்திப்பாட்டில் இந்த இலவச புற்றுநோய் முகாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாளை கடைசி நாளாக இருப்பதால் மக்கள் அனைவரும் வந்து இதில் பயன் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வணக்கம்க்கா.
வணக்கம் மேடம்.
சொல்லுங்கக்கா, எப்படி இருந்துச்சு இந்த மருத்துவ முகாமில் நீங்கள் என்னெல்லாம் பயன்பெற்றீங்கிறத எங்களோட கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க.
நம்ம tirunelveli மாநகராட்சி வண்ணாரப்பேட்டையிலேருந்து நாங்கள் வந்திருக்கோம். இந்த மாதிரி லிவிங் ஹோம் ட்ரஸ்ட் மூலமாக எங்களை வந்து இந்த ஷாம் சாரும் லிடியா மேடம் அவர்கள் மூலமாக பெண் நல மருத்துவமனைன்ற ஒரு ஒரு உற்சாகத்தோடு இலவச முகாம் வழிநடத்தி எங்களுக்கு எவ்வளவோ ட்ரீட்மெண்ட்டை எடுத்து ஒரு ஆர்வத்தோடையும் ஒரு உற்சாகத்தோடையும் ஒரு அன்பு பாசம் கரிசனத்தோடு எங்களுக்கு ஒரு கூச்ச சுபாவமே இல்லாதபடி எல்லா ட்ரீட்மெண்ட்டையும் நல்ல ஒரு நல்லபடியாக நடத்தி கொடுத்தாங்க. குறைஞ்சது ஐயாயிரரூபா ஆகும். ஆனால் இங்கே வந்து நம்ம மெட்ராஸ்லேருந்து பெண்ணல மருத்துவம் வந்து நமக்காக என்கரேஜோடு ஒரு உற்சாகத்தோடு வந்து நம்மளை வரவேற்கிறாங்க. அதை தயவு செய்து அதை பிரயோஜனப்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி சான்ஸ் யாருக்குமே கிடைக்காது. அது நம்ம tirunelveli மாவட்டத்துக்கு வந்திருக்காங்க, நம்மளை தேடி வந்திருக்காங்க. வீட்டு வாசலில் வந்து நம்மளை உபகரித்து ஒரு கெஸ்ட்டு மாதிரி வந்து நம்மளை உபகரித்து இலவசமாக கொடுக்காங்க. அதை எல்லாரும் பார்க்குற நபர்கள் அனைவரும் நீங்கள் உற்சாகத்தோடு வாங்க. மற்றபடி இந்த நம்ம மெட்ராஸ்லேருந்து வந்த இலவச முகாம் உள்ள நபர்கள் வந்து உள்ளுக்க வந்து எங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. நாங்கள் கூட கூச்சப்பட்டு வெக்கப்பட்டோம். ஆனால் அந்த உள்ளுக்க அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிற நம்ம துர்கா மேடம், தமிழ்ச்செல்வி, பிரியா மேடம் அவ்வளோ அழகாக பேசுகிறாங்க. எங்களுக்கே கூச்சப்பட்டு சிரித்தோம். சிரிக்கக்கூடாதுமா, இது வந்து நம்ம உடம்புடைய ஆரோக்கியத்துக்காக தான் நம்ம இருக்கிறோம். நீங்கள் குப்பல்றீங்க, எவ்வளவோ அசிங்கத்திலலாம் வேலை பார்க்குறீங்க, உங்களுடைய உடம்புடைய ஆரோக்கியத்தை பார்க்க மாட்டேன்றீங்க. இதெல்லாம் உங்களுக்கு கடவுள் கொடுத்த வரப்பிரசாதமாக நினச்சி இதில் ஊக்கம் கொடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நபர்கள் தெரியாத நபர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். இந்த லிவிங் ஹோம் ட்ரஸ்ட்டும் பெண்ணல மருத்துவமனைக்கும் மனமார்ந்த நான் நன்றியை வாழ்த்துக்களையும் நான் தெரிவிக்கிறேன். தோழி டெஸ்டடு ஆரோக்கியத்தை கொண்டாடு. நாங்கள் டெஸ்ட் எடுத்துட்டோம், ஆரோக்கியம் அடைஞ்சிட்டோம். நீங்களும் டெஸ்ட் எடுத்து ஆரோக்கியத்தை கொண்டாடுங்க. புற்றுநோய் இல்லாத தமிழகத்தை உருவாக்குவோம்.